என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
செம்மல் புரட்சித் தலைவர் MGR அவர்களின் ஒவ்வொரு கதாநாயகியும் தனக்கு பொருத்தமான கதாநாயகிகளை தேர்ந்தெடுத்து நடித்தார் என்பதற்கு அவருடன் நடித்த கதாநாயகிகளே ஒரு சான்று. அவருடன் அதிகமான படங்களில் நடித்தவர் செல்வி ஜெயலலிதா, சரோஜா தேவி, லதா இவர்களை குறிப்பிடலாம். சரி, புரட்சி தலைவருடன் ஜோடியாக நடித்த கதாநாயகிகள், ஹீரோயின்கள் யார் யார் பார்ப்போம் வாருங்கள். P Sakunthala, K Malathi, V N Janaki Amma, மோகினி உட்பட பல படங்களில் நடித்தவர். Bhanumathi, Padmini, K R Vijaya, Rajashree, Madhuri Devi, Anjali Devi, G Varalakshmi, Ratna, Kanchana, Geethanjali, Chandrakala, P S Saroja, E V Saroja, Savitri, M S Draupadi, Devika, Venniradai Nirmala, T A Madhuram, Manimala, Malini, Radha Saluja, Rajasulochana, M N Rajam, K Vasanthi, Vanisri, Vyjayanthimala, L Vijayalakshmi, K Jamuna, Sri Ranjani, Lakshmi, Manjula, Saroja Devi, Jayalalithaa. இதில் அவருக்கு மிகவும் பொருத்தமான ஜோடி, அந்த ஜோடியின் கெமிஸ்ட்ரி அதிகமாக பேசப்பட்ட ஜோடி என்றால் சரோஜா தேவி MGR ஜோடிதான். அந்த ஜோடி நடித்த பெரும்பாலான படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனது. நாடோடி மன்னன், திருடாதே, அன்பேவா, எங்க வீட்டு பிள்ளை, இப்படி வரிசையாக அவருடைய வெற்றி கூட்டணி தொடர்ந்தது. சரோஜா தேவிக்கு முன்பு வரை அவர் கதாநாயகிகளுடன் ரொம்ப நெருக்கமாக நடிக்கவில்லை. அந்த கெமிஸ்ட்ரியும் சரியாக ஒர்க் ஆகவில்லை. அதாவது அந்த கதாநாயகியும் ஒரு பக்கம், இவர் ஒரு பக்கம், அதிகமாக ஒட்டுதல் இல்லாமலே அந்த காதல் காட்சிகள் எல்லாம் இருந்தது. சரோஜா தேவியோடு நடித்த பிறகுதான் அவர்களுடைய ஜோடி பொருத்தம் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. அவர்கள் ஜோடி சேர்ந்து நடித்த படங்கள் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனது. அன்பேவா ஒரு எவ்வளவு பொருத்தமான ஜோடி என்பது தெரியும். எங்க வீட்டு பிள்ளை எவ்வளவு பொருத்தமான ஜோடி என்பதற்கும், பெற்றால்தான் பிள்ளையா, இப்படி அவர்கள் சேர்ந்து நடித்த அரச கட்டளை, சேர்ந்து நடித்த ஒவ்வொரு படமும் சமூக படமானாலும் ஹிஸ்டாரிக்கல் படமானாலும் அந்த ஜோடி மிக பொருத்தமான ஜோடியாக இருந்திருக்கின்றது. ஒருவரை ஒருவர் சரியாக புரிந்து கொண்டு அழகாக நடித்திருந்தனர். காதல் காட்சியிலும் ஆனாலும் சரி, வேறு காட்சிகளிலும் ஆனாலும் சரி, மிக பொருத்தமான ஜோடியாக மிக சரியாக நடித்து மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்ற ஜோடிதான் சரோஜா தேவி MGR ஜோடி. அதே போல செல்வி ஜெயலலிதாவும் புரட்சி தலைவரும் சேர்ந்து நடித்த படங்களும் ஆயிரத்தில் ஒருவனில் தொடங்கி ஒவ்வொரு படமும் மாறுபட்ட கோணத்தில் தான். பிறகு அவர்கள் செய்த படங்கள் எல்லாம் சமூக படங்கள் தான் அதிகம். சமூக படங்களுக்கு ஏற்ற பொருத்தமான ஜோடி அவரும் ஒரு ஓரளவு பொருத்தமான ஜோடியாகத்தான் இருந்தார். காதல் காட்சிகளிலும் மிக சிறப்பாக சேர்ந்து நடித்திருந்தனர். அதே போல அதிகமான படங்களில் MGR உடன் நடித்தவர் சரோஜாதேவி, ஜெயலலிதா. அதற்கு பிறகு கடைசி காலங்களில் MGR உடைய கடைசி படம் வரை அவருக்கு ஜோடியாக சேர்ந்து நடித்தவர் லதா, MGR லதா என்றுதான் சொல்ல வேண்டும் அவரை. அவர் சேர்ந்து உரிமை குரல், மீனவ நண்பன், ஊருக்கு உழைப்பவன், உலகம் சுற்றும் வாலிபன் என்று நேற்று இன்று நாளை என்று அவர்கள் சேர்ந்து லதாவும் MGR உம் சேர்ந்து நடித்த படங்கள் ஒவ்வொன்றும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனது. லதா ஏறக்குறைய MGR அவர்களுடன் 15க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருக்கின்றார். அந்த ஜோடியும் மிக பெரிய அளவில் பேசப்பட்டது. இப்படி அதே போல மஞ்சுளாவும் ஒரு சிறப்பாக அவருடன் பேசப்பட்டார். KR Vijaya புரட்சி தலைவருடன் சேர்ந்து நடித்த படங்கள் குறைவுதான். ஆனாலும் அந்த ஜோடி சிறப்பாக அவர்கள் நடித்த படங்களும் சிறப்பாக வெற்றி பெற்றது. அதே போல லட்சுமி பட் நடித்த படமும் 2-3 தான். ஆனாலும் அந்த ஜோடியும் மிக பெரிய அளவில் பேசப்பட்டது. ராதா சலுஜா, இதயக்கனி, இன்று போல் என்றும் வாழ்க இந்த படங்களில் செய்தாலும் கூட கொஞ்சம் வடக்கு முகமாக இருந்தாலும் கூட அவருடைய கதாபாத்திரம் தென்னாட்டு பெண்ணின் உரிய கதாபாத்திரத்தோடு அவரை நடிக்க வைத்து அவரையும் புகழ் பெற வைத்தார் புரட்சி தலைவர். இப்படி புரட்சி தலைவருடன் நடித்த நடிகைகள் எல்லாமே, அதிலும் கூட அன்றைய கனவு கன்னி என்று பேசப்பட்ட TR ராஜகுமாரி அவருடன் நடித்த படங்களும் சூப்பர் ஹிட். அந்த அளவுக்கு ஒரு பெரிய பெரிய நடிகைகள் என்று பேசப்பட்டாலும் கூட MGR உடன் நடித்த பிறகுதான் இவர்கள் மாபெரும் புகழ் பெற்றார்கள் என்பதுதான் உண்மை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.